நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வெயிட்டேஜ் மதிப்பெண் முறையில் மாற்றம் வேண்டும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்ன, யாருக்கு அப்படிங்கிற விவரங்களை நாம் பார்ப்போம். 2009ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி வெளியிட்ட அரசாணைப்படி அவர்கள் சார்ந்த படிப்பில் பிஹெச்டி பட்டம் பெற்றிருந்தால் 9 மதிப்பெண்களும், எம்ஃபில் முடித்து ஸ்லெட்டு, செட்டு அல்லது நெட்டு ஏதாவது ஒன்றில் தேர்ச்சி பெற்றிருந்தால் 6 மதிப்பெண்களும், முதுகலை பட்டம் பெற்று ஸ்லெட்டு, செட்டு அல்லது நெட்டு தேர்ச்சி பெற்றிருந்தால் 5 மதிப்பெண்களும் வழங்கப்படுகிறது. இதன்படி பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களும் பிஹெச்டி பட்டம் பெற்று ஸ்லெட்டு, செட்டு அல்லது நெட்டு ஏதாவது ஒன்று தேர்ச்சி பெற்றவர்களும் சரிசமமாக 9 மதிப்பெண்கள் பெறுவார்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஹெச்டி பட்டம் பெற்று ஸ்லெட்டு, செட்டு அல்லது நெட்டு ஏதாவது ஒன்று தேர்ச்சி பெற்றுள்ளவர்களையும் பிஹெச்டி பட்டம் மட்டும் பெற்றுள்ளவர்களையும் சமமாக கருதுவது, இருவருக்கும் ஒரே வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்குவது எந்த விதத்துலையும் நியாயமில்லை அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் மிக முக்கியம். அதாவது பிஎட் படித்தவங்களையும் பிஎட் படிச்சுட்டு டெட்டு பாஸ் பண்ணவங்களையும் சமமாக கருத முடியாது அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து பிஹெச்டி படித்தவங்களையும் பிஹெச்டி முடித்து ஸ்லெட்டு, நெட்டு இதெல்லாம் பாஸ் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கும் ஒரே வெயிட்டேஜ் மதிப்பெண் வந்து கொடுக்கறது வந்து நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி உயர்கல்வித்துறை செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த மணிவண்ணன் என்பவர். சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். இது நியாயமானதும் கூட. சரிங்களா? நன்றி நண்பர்களே.